அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் காலையில் ஓதினால் மாலைக்குள் நம்முடைய பண தேவையை பூர்த்தியாக்கி தரக்கூடிய பவர்ஃபுல்லான மூன்று வஜீஃபாக்களை தான் பார்க்க போகிறோம். இதில் ஒன்றை செய்தாலே நம்மோட பண தேவை பூர்த்தியாயிரும். இந்த மூன்றையும் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் காலையில் ஓதுங்க, இரவுக்குள்ளே அல்லாஹ் நீங்கள் கேட்குற பணத்தை ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். நீங்கள் நினச்சி பார்க்காத இடங்களிலிருந்தெல்லாம் செல்வம் வரும். நீங்கள் கேட்டு இல்லைன்னு சொன்னவங்க கூட உங்களை தேடி வந்து பணம் கொடுப்பாங்க. ஏன்னா இன்றைக்கு நம்மள பலரோட தேவை இந்த பண தேவை தான். அது ஒன்று மட்டும் நமக்கு பூர்த்தியாகிருச்சுனாலே நிறைய பிரச்சனை நீங்கிரும். ஆனால் இது அவ்வளவு சுலபமான விஷயமும் இல்லை. ஏன்னா இது அல்லாஹ் கொடுக்கக்கூடியது. அதனால் நீங்கள் எப்படிப்பட்ட பண தேவை உடையவங்களாக இருந்தாலும் முதல்ல மனுஷங்க கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. ஏன்னா நம்மளோட எல்லா தேவைக்குமே திருக்குரானில் தீர்வு இருக்குது. அப்படி நம்மளோட பண தேவையை பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு வசனத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட நீங்கள் இந்த மூன்று வஜீஃபாக்களையும் ஃபஜ்ருக்கு நீங்கள் ஓதிடுங்க. அஞ்சு நிமிஷம் போதும். இன்ஷா அல்லாஹ் இரவுக்குள்ள நீங்கள் கேட்குற பணத்தை அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் கொடுப்பான். உங்களுடைய உணவு விசாலமாக்கப்படும், உங்களுடைய ரிசுக்கின் வாசல்கள் திறந்து வைக்கப்படும், உலக செல்வங்கள் எல்லாமே உங்களோட காலடியில் வந்து தாழ்மையாக விழும். இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு ஓதுங்க. இப்போது அந்த மூன்று வஜீஃபாக்கள் என்னன்னு பார்க்கலாம். முதல் வஜீஃபா, நீங்கள் உணவு நெருக்கடி நீங்க வேண்டும் என்று விரும்பினால் இந்த ஆயத்தை ஃபஜ்ருக்கு பதினோரு முறை ஓதுங்க. அதாவது அல்லாஹு எபுசுத்துர் ரிஸ்க லிமை யஷாஉ மின் இபாதிஹி வ யக்திரு லஹு இன்னல்லாஹ பிகுல்லி ஷைன் அலீம். இந்த வசனம் சூரா அன் கபூத்தில் அறுபத்தி ரெண்டாவது வசனமாக இடம்பெறுது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ் தன் அடியார்களிலிருந்து தான் நாடியவருக்கு உணவை விசாலப்படுத்துகிறான், இன்னும் அவருக்கு அளவிட்டும் கொடுக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் முற்றும் அறிந்தவன். இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. இதிலேயே நமக்கு தேவையான விஷயங்கள் இதில் இருக்குது. அல்லாஹ் தான் நாடியவங்களுக்கு ரிசுக்கை அதிகப்படுத்துகிறான், இன்னும் தான் நாடியவருக்கு அளவிட்டும் கொடுக்குறான். அதனால் அல்லாஹ்விடத்துல தான் நம்ம கேட்கணும். நிச்சயமாக நீங்கள் கேளுங்க, அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். எனவே ஃபஜ்ருக்கு இந்த வசனத்தை பதினோரு முறை ஒதிக்கோங்க.
இரண்டாவது வஜீஃபா சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இது நபியவங்க ஒரு சஹாபிக்கு கற்றுத்தந்தது. இந்த திக்கரை மட்டும் நீங்கள் ஃபஜ்ருக்கு நூறு முறை ஓதுங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாமே உங்களோட காலடியில் தாழ்மையாக வந்து விழும்னு நபி அவங்க சொன்னாங்க. அந்த சஹாபி அவங்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருந்தது. யா ரசூலல்லாஹ், உலகமே என்னை புறக்கணிக்குது, என்கிட்ட எதுவுமே இல்லை, மிச்சம் இல்லை, நீங்கள் எனக்கு ஏதாவது சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது தான் நபி அவங்க இந்த வார்த்தையை சொல்லி கொடுத்துருக்காங்க. சில நாட்கள் ஓதியிருக்காங்க. அந்த சஹாபி அவங்க பெரும் பணக்காரங்களாக ஆயிட்டாங்க. நபி அவங்க கிட்ட வந்து சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், இதை ஓதனே, இப்போ உலகம் என்னை முன்னோக்கி வந்துட்டு இருக்குது, எனக்கு அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை எங்கே வைக்கிறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இந்த சம்பவத்தை நம்ம நிறைய முறை கேட்டிருப்போம். ஆனால் நம்மோட பண தேவைக்கு இந்த திக்கரை நம்ம ஓதுறோமா அப்படிங்கிறத கவனிக்கணும். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த திக்கரை நீங்கள் ஓதுங்க. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையிலையும் நான் அன்றாடம் இந்த திக்கரை நூறு முறை ஓதிட்டு வர்றேன். அடுத்தது மூன்றாவது வஜீஃபா, ரொம்ப இலகுவான வஜீஃபா தான், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல். யா கனியூ அப்படிங்கிற அல்லாஹினுடைய திருநாமத்தை நீங்கள் ஃபஜருக்கு எழுபது முறை நீங்கள் ஓதுங்க. இந்த ஒரு திக்ரு போதும் நம்மளை செல்வ சீமானாக மாற்றுறதுக்கு. ஏன்னா இந்த பெயருடைய அர்த்தமே செல்வ சீமானேன்னு அல்லாஹ்வை அழைக்கிறோம். கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு செல்வத்தை அரியாபுரத்திலிருந்து வாரி வழங்குவான். எனவே இதில் சொல்லக்கூடிய மூன்று திக்ருமே உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக பலனளிக்கும். மூன்றையுமே நீங்கள் ஃபஜர் தொழுதுட்டு தான் ஓதணும். ஏன்னா ஃபஜருடைய நேரம் அப்படிங்கிறது பரக்கத்தை அல்லாஹ் கொண்டு வரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா பரக்கத்தான மலக்குகள் அந்த நேரத்தில் தான் வானத்திலிருந்து கீழே இறங்குறாங்களாம், நமக்கான பரக்கத்தை கொண்டு வந்து தராங்க. அந்த நேரத்தில் நம்ம இது போல் அமல்களை நம்ம செய்யும்போது நம்முடைய ரிசுக்கு விசாலமாக்கப்படும். எனவே இன்ஷா அல்லாஹ் கடன் பிரச்சனை உடையவங்க இந்த திக்ருகளை ஓதி பாருங்க. சில நாளில் பாதி கடன் உங்களுக்கு அடைஞ்சிரும். இதை நீங்கள் தொடர்ந்து ஓதுங்க. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்றைக்குமே விட மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் இதை ஓத ஓத உங்களோட வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் பெரிய செல்வந்தனாக மாறிடுவீங்க. எனவே அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்க இந்த மூன்று வஜீஃபாவை இன்ஷா அல்லாஹ் வெறும் மூன்று நாட்கள் செய்து பாருங்க. நினைத்து பார்க்காத இடத்துல இருந்தெல்லாம் அல்லாஹ் செல்வத்தை கொடுப்பான். நீங்கள் கேட்டு இல்லைன்னு சொன்னவங்க கூட பணத்தை தேடி வந்து கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட அற்புதத்தை அல்லாஹ்னால மட்டும்தான் நிகழ்த்த முடியும். கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்க, அழுது கேளுங்க. மனுஷங்க கிட்ட அழுகிறத விடவும் அல்லாஹ்விடத்தில் அழுது கையேந்துங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு இரக்கமானவன், நம்முடைய அத்தனை தேவைக்கும் பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை நாம் ஒவ்வொருவரும் அன்றாடம் செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய பரக்கத்தை அதிகமாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.